திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சகோதரர்களுக்கு அடைக்கலம் தருவோர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்று போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். திமுக அயலக பிரிவு முன்னாள் நிர்வாகியும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனுமான ஜாஃபர் சாதிக் கைதாகி டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது சகோதரரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் நிர்வாகியுமான முகமது சலீம், மற்றொரு சகோதரரும் அமீர் இயக்கி வரும் இறைவன் மிகப்பெரியவன் என்ற படத்தின் நடிகருமான மைதீன் ஆகியோர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடி வருகின்றனர். குடியுரிமை அதிகாரிகள் வாயிலாக இருவரும் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்லவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் விமான நிலையங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸும் வழங்கப்பட்டுள்ளது. ஜாஃபர் சாதிக், முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோரின் கூட்டாளிகள் 23 பேர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை தேடும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கூறும்போது, காவல் விசாரணையில் ஜாஃபர் சாதிக்கிடம் 10 நாட்கள் விசாரித்து வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் விசாரணை அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளது. முகமது சலீம், மைதீன் ஆகியோர் பதுங்கி இருக்கும் இடங்கள் குறித்து ரகசிய தகவல்கள் கிடைத்துள்ளன. அவர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு அடைக்கலம் தருவோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். முகமது சலீமின் நெருங்கிய நட்பு வட்டத்தில் சென்னையைச் சேர்ந்த VVIPயின் மகன் இருப்பதும் அவரும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுவதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அது பற்றியும் ரகசிய விசாரணை நடைபெற்று வருகிறது. முகமது சலீம், மைதீன் ஆகியோர் விரைவில் சிக்குவர் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். எந்த இடத்தில் வாக்குகள் குறைந்தாலும் அந்த இடத்திற்கு பொறுப்பானவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. stalin எச்சரிக்கை விடுத்து பேசியுள்ளார். அரசு மற்றும் தனியாருக்கு சொந்தமான இடங்களில் இடம்பெற்றுள்ள அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி விளம்பரங்களை அகற்றி 24 மணி நேரத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய மாநில அரசுகளுக்கு தலைமை தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மோடி கோவையில் பங்கேற்ற ரோட் ஷோவில் பள்ளி குழந்தைகள் ஆர்வம் மிகுதியால் தாங்களாகவே பங்கேற்றனர். கட்சி சார்பில் பங்கேற்க செய்யவில்லை என்று தேர்தல் கமிஷனுக்கு பாஜக விளக்கம் அளித்துள்ளது. பிரதமர் மோடி பங்கேற்ற பிரம்மாண்ட ரோட் ஷோ நிகழ்ச்சி கோவையில் கடந்த 18ஆம் தேதி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் பலரும் பிரதமரை நேரில் காணும் ஆர்வத்தில் வருகை தந்தனர். இவர்களில் பள்ளி மாணவ மாணவியரும் பங்கேற்றதாக பாஜக கட்சியிடம் தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
தஞ்சாவூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சசிகலா பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது, என்னை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை தீர்மானிப்பது மக்கள்தான். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் அதிமுக என்பது என்ன என்பது எல்லோருக்கும் புரியும். 3 அணியாக உள்ள அதிமுக ஒன்றாக இணைய வாய்ப்பு வந்ததாக எனது அனுமானத்தில் கருதுகிறேன். வரும் 2026 தேர்தல் என்பது எங்களுக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டியாக இருக்கும். அந்த தேர்தலில் நான் யார் என்பதை காட்டுவேன். திமுக என்ன ஆகும் என்பதையும் கணித்து வைத்துள்ளேன் என்று பேசியுள்ளார். மேலும் மத்தியில் எந்த ஆட்சி வரவேண்டும் என்று மக்கள் உணர்ந்து வாக்களிக்க வேண்டும். இதுவரை ஆட்சி செய்தவர்களில் எந்த ஆட்சி மக்களுக்கு பயன்பட்டதோ அந்த ஆட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். OPS இரட்டை இலை சின்னம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பங்காளி சண்டையால் இது நிகழ்ந்துள்ளது என்றும், வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஒரே அணியில் போட்டியிட்டு வெற்றி பெறும், ஆட்சியை பிடிக்கும் என்றும் சசிகலா பேசியுள்ளார். தமிழகத்தில் நடைபெற்று வரும் +2 தேர்வுகள் மார்ச் 22ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. மே மாதம் 6ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது. தமிழகத்தில் மகத்தான கூட்டணி இரும்பு மனிதர் EPS தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் கூட்டணியை உருவாக்கியுள்ளோம் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி இடம்பெற்றிருப்பது மிகவும் மகிழ்ச்சிகரமானது என்றும், தற்போது அகில இந்திய அளவில் மற்றும் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலை உள்ளது என்றும் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் 32 பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். நெடுந்தீவு கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 25 பேரும், மன்னார் கடற்பகுதியில் 7 பேர் என இருவேறு சம்பவங்களில் தமிழக மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தமிழக மீனவர்களின் விசைப்படகு உள்ளிட்ட 5 படகுகளையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. டெல்லியில் பழைய 2 மாடி கட்டடம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். டெல்லி கபீர் பகுதியில் உள்ள பழைய 2 மாடி கட்டடத்தில் முதல் தளம் காலியாகவும் தரைத்தளத்தில் சிறிய ஆடை தயாரிப்பு கடையும் இயங்கி வந்தன. இந்நிலையில் இன்று அதிகாலை 2 மணி அளவில் இந்த கட்டடம் இடிந்து விழுந்துள்ளது. இந்தியாவின் 69.2 கோடி பெண்களில் 37% பேர் வேலைக்கு சென்று பணம் ஈட்டி வருவதாக தெரியவந்துள்ளது. ஆள்சேர்ப்பு தொடர்பான சிக்கல்களுக்கு தீர்வளிக்கும் கெரியர் நெட் நிறுவனம் வெளியிட்ட இந்தியாவில் பெண்கள் வேலைவாய்ப்பு நிலை என்னும் அறிக்கையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.